அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காகம் இருக்கே, சாதாரண பறவை இல்லை இது. இந்த காகத்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் கூறுகிறேன். வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் நீங்களே சொல்லுவீங்க காகம் ஒரு சாதாரண பறவை இல்லை என்று. காகம் மனிதனை நல்லா நினைவில் வைத்துக் கொள்ளுமா. அதுக்கு நல்லது செஞ்சால் இவர் நல்லவர் என்றும், கெடுதி செஞ்சால் இவர் கெட்டவர் என்றும் அதனால் நினைவில் வைத்துக் கொள்ள முடியுமா. மற்ற காகங்களிடம் பெற்று கூறுமாம், நல்லது செஞ்சவரை நல்லவர் என்றும் கெடுதி செஞ்சவரை கெட்டவர் என்றும் மற்ற காகங்களிடம் அது கூறுமாம். ஒரு காகம் இறந்தால் மற்ற காகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அதுக்கு செய்ய வேண்டிய கடமைகளெல்லாம் செய்யுமா. காகம் குச்சி, கல் போன்ற கருவிகளை பயன்படுத்தி அது உணவுக்கு எப்படி பயன்படுத்தும் இப்படி பயன்படுத்துமா. உதாரணத்துக்கு நாங்கள் சிறு வயசுல படிச்சிருக்குமே, கல்லை தூக்கி போட்டு தண்ணியை மேலே வர வைக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு காகத்துக்கு 7 வயது குழந்தையின் அறிவு இருக்காம். மற்றது காகம் உணவை மறைத்து வைத்தால் எவ்வளவு நாள் சென்றும் திரும்ப அந்த இடத்துக்கு வந்து உணவை தேடி எடுக்குமா. அதன் குட்டிகளை நீண்ட நாட்களுக்கு பாதுகாத்து கவனித்து மனிதனை போல வாழ்க்கையை அதன் குட்டிகளுக்கு கற்றுக் கொடுக்குமா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிறிய பறவைக்குள்ள எவ்வளோ அறிவு இருக்கு, எவ்வளோ திறமை இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, இந்த வீடியோ ஒரு லைக் போடுங்க. இது போல வீடியோவுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.